திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு இன்று அடியேன் இரண்டாம் திருமுறையிலிருந்து திருத்தேவூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருத்தேவூர் தேவர்களெல்லாம் பூசித்து பேறு பெற்ற தலம். அதனால்தான் தே ஊர், தே என்றால் இங்கே தேவர்கள் என்று பொருள். இது கீழ்வேளூர் தொடர்வண்டி நிலையத்துக்கு தெற்கே இரண்டரை கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அதே சாலையில் கீவலூரிலிருந்து திருவாரூரிலிருந்து வலிவலம் செல்லும் நகர பேருந்திலே செல்லலாம். காவிரியினுடைய தென்கரையில் உள்ளது எண்பத்தி ஐந்தாவது திருத்தலம். இறைவருடைய திருப்பெயர் தேவகுருநாதர். தேவகுருநாதர். இறைவியாருடைய திருப்பெயர் மதுரபாஷணி அம்மை, மதுர பாடணி அம்மை. இங்கே ஆண்டுதோறும் குபேர பூஜை மிகச் சிறப்பாக நடைபெறும், மிகச் சிறப்பாக நடைபெறும். இறைவருடைய திருப்பெயர் தேவகுருநாதர், இறைவியனுடைய திருப்பெயர் மதுரபாடணி அம்மை. தீர்த்தம் தேவதீர்த்தம், தலமரம் வாழை மரம். இந்திரன், குபேரன், வியாழன் முதலியோர் பூசித்த தலம் இந்த தலம். கௌதம முனிவரும் இதை பூசித்திருக்கிறார். மாடக்கோயில் அமைப்பு உடையது. இதற்கு ஞானசம்பந்தர் பதிகங்கள் இரண்டு உள்ளன, இரண்டு உள்ளன.
தீபாவளியையொட்டி வருகின்ற அமாவாசை நாளிலே இந்த லட்சுமி குபேர பூஜை மிகச்சிறப்பாக நடைபெறும். அடியார் பெருமக்கள் திருவாரூர்லேயும் அதேபோல் லட்சுமி குபேர பூஜை நடைபெறும், இங்கும் நடைபெறும். அடியார்கள் பெருவாரியாக வந்து கலந்து பெருமானுடைய தேவகுருநாதருடைய பேரருளை பெறுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரோடும் திருவாரூர் முதலிய தலங்களை வழிபட்ட காலத்து இத்திருத்தேவூரை அணைந்து பாடி அருளியதும் முற்பதிகத்திலே ஈற்று அருளியவாறு தன்னுடைய சிவபக்தியினுடைய உரைப்பை இதன்கண் ஒவ்வொரு திருப்பாட்டினுடைய ஈற்றிலும் விளங்க வைத்து பாடி அருளினார். சைவர்கள் எல்லோரும் சிவபெருமான் திருவடியையே சேரப்பெறுமாறு பெறுமாறு உணர்த்துவதும் ஆகும் இந்த திருப்பதிகம். இரண்டாம் திருமுறை எண்பத்தி இரண்டாவது பதிகம் திருத்தேவூர். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். மறைகளான் மிக வழிபடுமானியை கொள்வான். மறைகளால் மிக வழிபடு மானியை கொல்வான் கருவு கொண்டு அக்காலனை காய்ந்த வெங்கடவுள், காய்ந்த எம் கடவுள். செருவில் வாழைகள் சேலவை பெரு வயல் தேவூர் அரவன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றும் இளமே என்று பாடுகிறார். அல்லல் ஒன்றும் இளமே என்று. மறைகள்னா வேதங்கள். வேத விதிப்படி நல்ல வழிபாடுகளை இயற்றி யாரு மார்க்கண்டேயரை பற்றி சொல்றாரு இங்கே. இந்த மாணி வழிபடு மாணி என்றால் இங்கே மார்க்கண்டேயரை குறிப்பது. மார்க்கண்டேயரின் உயிரை கவர்வதற்கு சினந்து வந்த அந்த காலனை காய்ந்த கடவுள் நம்பெருமான் சிவபெருமான். அந்த கடவுளும் சேற்றிலே வாழுகின்ற வாழை மீன்களும் சேல்களும் சண்டையிடுகின்ற வயல்களை உடைய தேவூரிலே விளங்கும் அரவனும் ஆகிய அவன் அறக்கடவுள் அரவனும் ஆகிய சிவபெருமான் திருவடிகளை நாம் அடைந்துள்ளோம், நாம் அடைந்துள்ளோம். அரவன் சேவடி அடைந்தனம். அதனால என்ன இல்லை நமக்கு? அல்லல்கள் கொஞ்சம் கூட இல்லை. துன்பம்ங்கிறது நம்ம வாழ்க்கையிலேயே இல்லை. இன்பமே என்னாலும் என்று சொல்லக்கூடிய வகையிலே துன்பமெல்லாம் மாறி இன்பமாக வாழ்வோம் என்ற ஒரு நிலையை மிக அருமையாக குறிப்பிடுகிறார். மானின்னா சொன்னா பிரம்மச்சாரின்னு பேரு.
இந்த இடத்துல மார்க்கண்டேயரை குறிப்பது. கருவு கோபம், எம் கடவுள்னார். பொறு செரு இல் என்ன சேற்றிலே பொருளே போர் செய்கின்ற அந்த மீன்கள். அரவன் யாரு? தர்மரூபி நம்பெருமான் சிவபெருமான். அறவாழி எந்த நிலைந்தால் சார்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அருதுன்னு வள்ளுவ பெருமான் சொல்லலையே. அறவாழி சிவபெருமான். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மறைகளான் மிக வழிபடு மாணியை கொல்வார் கருவு கொண்டு அக்காலனை காய்ந்தயம் கடவுள் செருவில் வாழைகள் சேல் அவை பொறுவயல் தேவூர் அரவன் சேவடி அடைந்தனம். அரவன்னா முதலே சொன்ன தர்மஸ்வரூபி, தர்ம கடவுள். அவன் சேவடி அடைந்தனம் சிவந்த திருவடி. அரவன் சேவடி அடைந்த அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருத்தேவூர் என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ளே பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.